ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது காந்தி ஜெயந்தி பற்றிய 10 வரிகள். காந்தி ஜெயந்தி ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 2ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இது இந்தியாவின் தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் பிறந்த நாள் ஆகும். இந்த நாள் இந்தியாவில் ஒரு தேசிய விடுமுறை ஆகும். காந்தி தனது வாழ்நாள் முழுவதும் அமைதி மற்றும் அகிம்சையை வலியுறுத்தினார். அவர் அகிம்சை வழியில் போராடி இந்தியாவை பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுவித்தார். அவருடைய பிறந்த நாள் சர்வதேச அகிம்சை தினமாக அனுசரிக்கப்படுகிறது. காந்தி குஜராத் மாநிலத்தின் போர்பந்தரில் 1869ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி பிறந்தார். அவரது தந்தையின் பெயர் கரம்சந்த் காந்தி. இந்த நாள் அவரது வாழ்க்கை தத்துவங்கள் மற்றும் கொள்கைகளை நினைவுகூரும் நாளாகும். இந்த நாளில் காந்திக்கு மரியாதை செலுத்தும் வகையில் பல நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.